வெற்றிலை ஆயுர்வேத மருத்துவத்தில் வெற்றிலைக்கு முக்கியமான இடம் உண்டு. இந்த பச்சை நிற இலை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. அதுவும் இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்றது பல நன்மைகளை நமக்கு அளிக்குது. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வெற்றிலையை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய 7 முக்கியமான நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to thaenmittai YouTube channel. வெற்றிலையில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குது. இது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. மேலும் வெற்றிலை வாயுவை குறைத்து அஜீரணத்தை சரி செய்ய உதவி செய்யுது. வெற்றிலையின் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் வாய் துர்நாற்றம், பல் சொத்தை போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. இதனால ஈறுகளின் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க விட்டமின் சி மற்றும் பிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மிகவும் முக்கியம். வெற்றிலையில இது அதிக அளவு நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. குறிப்பாக இதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வீக்கம் மற்றும் வலியை குறைத்து ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோய்களுக்கு நல்ல நிவாரணம் அளிக்குது. வெற்றிலை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மன அழுத்தத்தை குறைக்கும் சேர்மங்கள் வெற்றிலையில நிறைஞ்சிருக்கிறதுனால வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது மன அழுத்தத்தை குறைச்சி மனசை அமைதிப்படுத்துது. அது மட்டும் இல்லை, இது தூக்கமின்மை பிரச்சனையும் சரி பண்ண உதவி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சரும செல்களை பாதிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவி செய்யுது. இது விரைவில் வயதான தோற்றம், சுருக்கங்கள் போன்ற பிரச்சனைகளை தடுத்து சரும பொலிவை அதிகரிக்க உதவி செய்யுது. பொதுவாகவே நம்முடைய உடல் வாதம், பித்தம், கபம் என 3 வகையாக பிரிக்கப்படுது. இந்த வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் அளவில் கூடினாலும் பிரச்சனை தான், குறைந்தாலும் பிரச்சனை தான். இவை மூன்றும் சம அளவிலே தான் எப்போதும் இருக்கணும். வெற்றிலையில் கபம் உள்ளது, சுண்ணாம்பில் வாதம் உள்ளது. பாக்கு பித்தத்தை சீராக்குது. நாம் வெற்றிலை பாக்கு போடுவதனால் நம் உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சம அளவில் இருப்பது உறுதி செய்யப்படுது. வெற்றிலை பாக்கு போடுவது ஒரு மிக சிறந்த மவுத் வாஷ் அப்படின்னே சொல்லலாம். வெற்றிலை பாக்கு போடும்போது நம் உடலில் உள்ள வாய்ப்புண், வயிற்றுப்புண், வாய் துர்நாற்றம் போன்ற செரிமான பிரச்சனைகள் அனைத்தும் நீக்கப்படுது. வெற்றிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கு. வெற்றிலையை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது புற்றுநோய் வருவது தடுக்கப்படுது. வெற்றிலை பாக்கு போடும்போது சுவாச நோய்களான இருமல், சளி, ஆஸ்மா போன்றவற்றில் நல்ல மருந்தாக செயல்படுது. மேலும் வெற்றிலை பாக்கு போடுவது மூளையை சுறுசுறுப்பாக வைப்பதிலும் மிகப்பெரிய பங்காற்றுது.
நாள்பட்ட நோய்களில் ஒன்றான சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வெற்றிலையை சாப்பிடும்போது சர்க்கரையின் அளவில் கட்டுக்குள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரத்த அழுத்தம் உள்ளவர்களும் அதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள வெற்றிலையை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலையை தொடர்ந்து சாப்பிடும்போது இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிப்பதில் முக்கிய பங்காற்றுது. அது மட்டும் இல்லைங்க, வயதானவர்களுக்கு ஏற்படும் அல்சைமர் எனும் மறதி நோய் உள்ளவர்கள் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தால் பாதிக்கப்படுவது மிகவும் குறைவாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதிக செரிமானம் மிகுந்த உணவுகளை உட்கொண்ட பின் வெற்றிலை பாக்கு போடுவது செரிமானத்தை நன்கு சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து காத்துக்கொள்ள உதவி செய்யுது. கொட்டைப்பாக்கு வெற்றிலையுடன் சேர்த்து சாப்பிடும்போது இரைப்பை மற்றும் குடலை சுத்தம் செய்தும் தன்மையை கொண்டுள்ளது. கொட்டைப்பாக்கில் கால்சியம் சத்து அதிகமாக உள்ளதால் பல் சொத்தை வராமல் தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. கொட்டைப்பாக்கை நன்கு பொடியாக்கி பல் ஈறுகள் மற்றும் பற்களில் மசாஜ் செய்யும் போது பல் சம்பந்தான நோய்கள் வருவது தடுக்கப்படுது. மேலும் எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் கொட்டைப்பாக்கு ஒரு நல்ல மருந்தாக சொல்லப்படுது. வெற்றிலைப்பாக்கு போடுவதில் சேர்க்கப்படும் சுண்ணாம்பில் அரிகோலின் என்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. மேலும் சுண்ணாம்பு என்பது கால்சியம் ஆக்சைடு. இது வயிற்று புண்களை ஆற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. வெற்றிலையை பாக்கு போடும் பழக்கம் நல்லதுதான் என்றாலும் அதில் சேர்க்கப்படும் கொட்டைப்பாக்கினால் ஏற்படும் எதிர் விளைவுகள் அதிகம். கொட்டைப்பாக்கை தொடர்ந்து சாப்பிடும்போது வாய் புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்னு சொல்லப்படுது. எனவே வெற்றிலை பாக்கு போடும்போது கொட்டைப்பாக்கின் அளவை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. மேலும் பாக்கு, வெற்றிலை, சுண்ணாம்பு இந்த மூன்றில் வெற்றிலையில் இருக்கக்கூடிய பயன்கள் மிக மிக அதிகம் என்பதனால் வெற்றிலையை தனியாக எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பு. வெற்றிலையை ரசம் வைத்தோ ஜூஸாகவோ அல்லது வெற்றிலை பானமாகவோ எடுத்துக்கொள்வது உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தருது. வெற்றிலை பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு அற்புதமான இலை. வெறும் வயிற்றில் வெற்றிலையை சாப்பிடுவது மேலே குறிப்பிட்ட பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்குது. இருந்தாலும் அதிகப்படியான வெற்றிலையை நாம் உட்கொள்வது பல்வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் எப்போதும் அதை சரியான அளவிலேயே பயன்படுத்தணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.